ஏங்க, சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இன்னும் 2 நாளில் தரேன்னு இருக்காங்க. தலையை வலிக்குது, டீ போட்டு கூட.
ஏங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்டு வாடகை கட்டணுங்க, கரண்ட் பில்லு நாளைக்கு தான் லாஸ்ட் தேதி, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டுல மல்லிகை ஜாமான் எதுவுமே இல்ல, பால் பாக்கி கட்டணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
எப்படியாவது இன்னும் 2 நாளில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியாவது கூட.
என்னங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை ஓடுது, தண்ணி தண்ணின்னு இருக்கீங்க? என்னங்க குடிச்சு தொலைங்க.
பிருந்தா.
ஆ.
இந்தா சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரிங்க.
ஒரு நிமிஷம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்பார். ஏம்பான்னு நான் கேட்பேன். உனக்கு இப்போ புரியாதுடா, உனக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது அப்போ புரியும்னாரு. அதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். பணம் இருந்தால் தான் வெளியிலையும் மதிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே நீயும் மதிக்கிற.